நம்ம மதுரையில் திருப்பரங்குன்றத்தில் 4.5 சென்ட் லேண்ட் ஏரியாவில் டிடிசிபி ரெரா ப்ராஜெக்டில் ஒரு வீடை கொண்டு வந்திருக்கேன். சுற்றி பாருங்கள், நல்ல வீடுகள், நிறைய பெரிய பெரிய வீடுகளாக இருக்குது. ஃபுல்லாக ரெசிடென்சியல் ஏரியா. நம்ம கோயிலுக்கு பக்கத்தில், நம்ம முருகன் கோயில் பக்கத்தில் நடந்து ஒரு தூரத்தில் ஒரு வீடு அமைஞ்சிருக்கு. இந்த கன்ஸ்ட்ரக்ட் ஆகக்கூடிய இந்த வீடு தான். பெயிண்டிங் ஒர்க் போயிட்டு இருக்கு. நீங்கள் முன்னாடியே புக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச கலரில் பெயிண்ட் அடிச்சிடலாம். கார் பார்க்கிங் பாருங்கள், இல்லை 20க்கு 20 சைஸில் பெரிய கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங் கேட் ஒன்று, சைடு கேட் ஒன்று வரும். வடக்கு பார்த்த வீடு. வாங்க, வீட்டுக்குள்ள ஒர்க் போய்கிட்டு இருக்கு. இன்னும் ஃப்ளோரிங் ஒர்க்கு, டைல்ஸ் ஒர்க்லாம் பாக்கி இருக்குது. ஹால் பாருங்கள், 20க்கு 20 சைஸில் நல்ல பெரிய ஹாலாக வந்துடுது. இந்த வீட்டோட ஹைலைட்டு இதுதான். இப்போ இந்த ஹாலில் பார்த்தீங்கன்னா மேலே ஃபால் சீலிங் ஒர்க்லாம் வரும். பெயிண்டிங் ஒர்க்கு நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச கலரை செலக்ட் பண்ணிக்கலாம். ஃப்ளோரிங் உங்கள் டைல்ஸ்லாம் நீங்கள் பிடிச்ச கலரை செலக்ட் பண்ணிக்கலாம் நேரில் வந்தீங்கன்னாக்கா. இந்த வீட்டோட ஹைலைட்டே இதுதான். பூஜை ரூம் செட்டப்பு விருப்பப்பட்ட இடத்துல சூப்பராக சாமி கும்பிட்றதுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. Kitchen with dining hall. Kitchen பாருங்கள், மொத்தம் 11க்கு 16ங்கிற அளவு இருக்குது. இதில் கிச்சன் பெட்டு நல்லா ஹைட்டாக பார்த்து பண்ணி கொடுத்துருக்காங்க. கீழே உங்களுக்கு சிலிண்டர் வைக்க நல்லா இடம் பண்ணி கொடுத்துட்டாங்க. இதில் எல்லாமே கிரானைட் வந்துடும். ஃப்ளோரிங் எல்லாமே மேட் ஃபினிஷ் வந்துடும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைனிங் ஹால் டேபிள் போடுற மாதிரி இடம் வந்துடுது. அது போக ரெண்டு பெட்ரூம் இருக்குது. வாங்க பெட்ரூமில் பார்ப்போம். இந்த பெட்ரூம் பாருங்க, இல்லை பெரிய பெட்ரூமுங்க. 12க்கு 16ங்கிற அளவில் வந்துடும். இங்கே பாருங்க, நமக்கு பீரோவே தேவையில்லை. அப்படியே ஜஸ்ட் ஒரு கபோர்டு பண்ணால் பீரோ வந்த மாதிரி ஆச்சு. இதெல்லாமே கபோர்டெல்லாம் பண்ணி கொடுத்துருவாங்க. இது அட்டாச் பாத்ரூம் ஒன்று வந்துருது. வெஸ்டர்ன் டைப் டாய்லெட் வரும். வால் டைல்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. மேலேயுமே உங்களுக்கு பொருட்கள் வைக்கிறதுக்கான ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இன்னொரு பெட்ரூம் இருக்குது, வாங்க அதையும் பார்ப்போம். இந்த பெட்ரூம் பாருங்க, அந்த பெட்ரூமோட கூடுதல் சைஸ், நல்ல பெரிய சைஸாக வந்துடுது. இதுலேயுமே உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் உங்களுக்கு வந்துடும். இப்போ நம்ம இந்த பெட்ரூம் பாருங்க, இது பெரிய பெட்ரூமாக வந்துடும். அந்த பெட்ரூமோட இது ஒரு அடி கூடுதல் இருக்கும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அட்டாச் பாத்ரூம் வந்துடும். மேலே பொருட்கள் வைக்கிறதுக்கான லேப்ட் இங்கேயே வந்துடுது. அது போக உங்களுக்கு இதுலேயுமே பாருங்க, கபோர்டு எல்லாமே நல்லா 1.5 அடிக்கு கடப்பாக்கல் போட்டு பண்ணி கொடுத்தாச்சு. இதில் அப்படியே டோர் ரெடி பண்ணிட்டாங்கன்னா பீரோ ஆயிரும். எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பெட்ரூமோட பாதி சைஸ்ல ஹாலே இருக்கும். இங்கே ஹால் சைஸில் பெட்ரூம் வந்திருக்கு. நல்ல இடம், 4.5 சென்ட் லேண்ட் ஏரியாவில் சூப்பரான கன்ஸ்ட்ரக்ஷன். இதில் ஃப்ளோரிங் ஒர்க்லாம் நீங்கள் பார்த்து செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த வீடு பார்த்தீங்கன்னா 4.5 சென்ட் லேண்ட் ஏரியாவில் நல்லா அருமையாக வந்திருக்கு. ரெண்டு பெட்ரூமே மாஸ்டர் பெட்ரூம், ரெண்டுலேயுமே அட்டாச் பாத்ரூம் இருக்குது. வெளியே மாடி படிக்கிற ஒரு பாத்ரூம் வந்துடும். நல்ல வாஸ்துப்படி அமைஞ்சிருக்கு இந்த வீடை. இப்போ நீங்கள் நேரில் வந்து வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான கலரு, ஃப்ளோரிங்கு, வால் டைல்ஸு, ஃப்ரண்ட்டில் இருக்கிற கதவுல இருக்கக்கூடிய படங்கள், இது எல்லாமே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி செலக்ட் பண்ணிக்கலாம். நல்ல ப்ராப்பர்ட்டி, ப்ரைம் லொக்கேஷன். தேவைப்படுற நண்பர்கள் வீடியோவில் கொடுத்துருக்கூடிய அந்த நம்ம ஆப்பை ஃபாலோ பண்ணுங்கள். ப்ளே ஸ்டோர் ஆப் இருக்குது, டவுன்லோட் பண்ணிக்கிடுங்க. யாராவது டவுட் இருக்குனாக்கா கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.